நீங்க எதுக்கு வந்துக்கிறேன் தெரியுமா?
இன்டர்வியூக்கு சார்.
அது தெரியும், நீங்களா ரிசப்ஷன் வேலைக்கு வந்துருக்கீங்க. பட் இது குரூப் டிஸ்கஷன் தெரியுமா உங்களுக்கு?
சார்.
ரிசப்ஷன்ல இருக்கிற நீங்க கஸ்டமர் எப்படி வர இருப்பீங்க?
சந்தனம் வச்சு பன்னீர் தெளிச்சு வர வைப்போம் சார்.
அது கல்யாணத்துல, இது ஆபீஸ்.
என்ன சார் வேணும்?
எனக்கா?
இல்ல, வரவங்க கிட்ட கேட்போம் சார்.
ஓகே, அப்ப பிஎஃப் பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
பிஎஃப்னா பாய் ஃப்ரெண்ட் தானே சார்? அது ஒரு டைம் பாஸ். காலேஜ் போகும்போதும் டிராவல் பண்ணும்போதும் இல்லை ஒரு படத்துக்கு போகும்போதும் நம்ம ஆசைப்பட்ட இடத்த பார்க்க போகும்போதும் நம்ம சேஃப்டியா இருக்க வேண்டாமா? அதுக்காக வச்சுக்கிறது தான் சார் இந்த பாய் ஃப்ரெண்ட்.
பஸ் ஸ்டாப்ல நிக்கிறீங்க, ஆபீஸ் டைம் ஆகுது, அதான் உங்க பாய் ஃப்ரெண்டு திடீர்னு மகாபலிபுரம் கூப்பிடுறாரு, அப்ப என்ன பண்ணுவீங்க?
Simple sir, உடனே ஆபீஸ்க்கு ஒரு ஃபோன் பண்ணுவேன்.
ஆ
மேனேஜர் கிட்ட என் ஃப்ரெண்டு உங்களை பார்க்கணும்னு சொன்னாலே அவளை இருந்து கூட்டிட்டு வரட்டுமா இல்ல நாளைக்கு கூட்டிட்டு வரட்டுமான்னா உடனே அந்த கிழம் வேணா வேணா நீ லீவ் போட்டாலும் பரவாயில்ல நீ இருந்து அவளை கூட்டிட்டு வான்னு அந்த கிழம் சொல்லிடும்.
ஆ
அப்புறம் என்ன, அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணி ஆடிட்டிங் விஷயமா மகாபலிபுரம் போறேன்னு சொல்லிட்டு செல் ஆஃப் பண்ணி வச்சிருவேன்.
ம்
இந்த பாதுகாப்பு கவசம் பாதுகாப்பு கவசம்னு சொல்றாங்களே அதான் சார் ஹெல்மெட்டு. அத அவன் தலையில மாட்டிக்குவான்.
அடடா,
உண்மையாலுமே எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது பாதுகாப்பு கவசம் தான் சார்.
சூப்பர்.
என் துப்பட்டாவை நான் முகத்துல மூடிக்கிட்டேன்னா வெயில இருந்து தப்பிச்ச மாதிரி இருக்கும், என் வீட்டுக்கார் கண்ணுல இருந்து மறைஞ்ச மாதிரியும் இருக்கும்.
ஆ, அவனை தானே கல்யாணம் பண்ணிப்பீங்க?
அந்த மூஞ்சியெல்லாம் யார் கல்யாணம் பண்ணிப்பா? நல்ல பிசினஸ் மேனா பார்த்து மயக்கி கல்யாணம் பண்ணிப்போம்.
சரி, கட்டின மாஃபியா கும்பலா இருப்பீங்க போல இருக்கு. சரி, பிசினஸ் மேனை எப்படி மயக்குவீங்க?
ஏய் எல்லாம் ஏந்து வாங்கடி, இவரை எப்படி வசியம் பண்றதுன்னு நமக்கு தெரியும். அதுக்கப்பட்டா எப்படி சார்? ஏன் சார் இவ்வளவு நேரம்?
அக்கா, இது என்னது இது? அக்கா அக்கா, ஐயோ யாரோ வந்துட்டாங்க, இறங்கு. ஐயோ எனக்கு புரியலையே.
ம், என்னாச்சு இவருக்கு?
ஐயோ ஐயோ. அட நீங்கெல்லாம் எப்படி இங்க எல்லாரும்?
என்னப்பா இன்னைக்கு என்ன கனவு?
என்னம்மா ஐயா என்னை கனவு கண்டாரா?
ம் ம் ம்
நீ குடுக்கிற செல்லத்துல அவன் கனவு கண்டு கனவு கண்டு அவன் வாழ்க்கையே கனவு போகுது.
ஏன் தம்பியை திட்டுறீங்க? எப்படி இழைச்சு போயிட்டா பாத்தீங்களா?
ஆமா, இது குழந்தை மடியில வச்சு கொஞ்சி இவனை கெடுக்கிறதே நீதாண்டி.
ம்
நானும் அவனை கெடுக்கிறேன். நீங்க ஒரு நல்ல கேஸ பார்த்து அவனுக்கு புடிச்சு கொடுக்க வேண்டியதானே?
ஆமா, இவனை கஷ்டப்பட்டு வக்கீலுக்கு படிக்க வச்சு ஒரு லாயருக்கு ஜூனியரா சேர்த்து விட்டேன். இது வரைக்கும் ஒரு பெட்டி கேசா பிடிச்சிருப்பானா?
ம் ம்
உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க. ஏன் அவனை திட்டிட்டு இருக்கீங்க? நீ வா தம்பி, நம்ம போலாம்.
ஆமாமா.
ஆமா, என் ஃப்ரெண்ட கேஸ் விஷயமா பார்க்க சொன்னேன் பாத்தியா? உன்னால அவர் முன்னாடி நின்னு பேச முடியாம தவிக்கிறேன்.
அப்ப அவர் பின்னாடி போய் பேச சொல்லுங்கக்கா.
டேய் வாடா, மணி ஒன்பது ஆகுது, வந்து சாப்பிட்டு கிளம்பு.
ஆ,
சும்மா வெட்டியா
ஏய்
ம்
சினிமா சினிமா சுத்திக்கிட்டு தான் இருப்பான்.
வாடா.
இன்னைக்கு எந்த சினிமா கம்பெனி போக போறாரோ?
Your honour, இதோ இந்த கூண்டில் இருக்கும் என் கட்சிக்காரர். யோ, உன் பேர் என்னயா?
எங்க நின்னுகிட்டு இருக்கிறோம்? இப்ப வந்து பேரெல்லாம் கேட்டுக்கிட்டு இதெல்லாம் முதல்ல கேட்க வேண்டாமா?
யோ, பேரை சொல்லியா?
வீட்டுல வச்ச பேரை சொல்லவா, இல்ல சின்ன வீடு செல்லமா கூப்பிடுமே அந்த பேரை சொல்லவா, இல்ல கள்ளச்சாராயம் வைத்து மாட்டிக்கிட்டேனே அப்ப சொன்ன பேரை சொல்லவா?
ஐயா, என்ன இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா? இது வேற இருக்கா? சரியா மாட்டினடி.
யோ, ஏதோ ஒரு பேர் சொல்லியா?
எமரு குமுரு தாஸ்.
யோ, இதெல்லாம் ஒரு பேராயா அது?
ச்சே, சொல்லியிருந்தா அந்த கேஸ் எடுத்துட மாட்டேன்.
மகமாயி, எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லுமா.
என் கட்சிக்காரர் சின்ன வீடு வச்சிருந்தார்,
கரெக்ட், அப்படி போடு.
ஆனால் அங்கே அடிக்கடி சென்றாரா? இல்லை.
அப்படி சொல்றா என் சிங்க குட்டி.
கோயில் பணத்தை கொள்ளையடித்தாரா? இல்லை அம்மன் நகைகளை விற்று நிலம் வாங்கினாரா? இவருக்கு ஏன் தரப்படவில்லை முதல் மரியாதை?
எப்படி பாயிண்ட கரெக்டா புடிச்சிட்டான்.
கணம் கோட்டார் அவர்களே, தாங்களே கேட்டீர்கள். கோவில் நகை கொள்ளை, கள்ளச்சாராயம், சின்ன வீடு செட்டப்பு, இப்படிப்பட்டவருக்கு முதல் மரியாதை தேவைதானா?
உங்கள் இருவரின் வாதத்தை வைத்து பார்க்கும் பொழுது இவருக்கு முதல் மரியாதை தர வேண்டியதில்லை என்பது தெளிவாகிறது. மேலும் எதிர்காலத்தில் இதுபோன்ற பகைமைகள் வளரும் என்பதால் அந்த கோயிலை காலவரையின்றி மூட உத்தரவிடுகிறேன். மேலும் இவர் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்ற குற்றத்திற்காக மூன்று மாதம் கடுங்காவல் தண்டனை விதித்து தீர்ப்பளிக்கிறேன்.
ஐயோ, முதல்ல இந்த கோர்ட்டு முடிஞ்ச உடனே நான் எஸ் ஆயிடணும். இல்லன்னா என்ன அவன் டபுள் ஆகிடுவான் போல இருக்குது.
என் மரியாதையை காப்பாத்துவான்னு நினைச்சா என் மானத்தை கப்பல் ஏத்திட்டானே.
நீ ஒண்ணும் கவலைப்படாத ராசா, உன்னை எப்படியாவது வெளியே கொண்டாந்துறேன்.
சரோசா, என்னை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருமா.
உனக்கு வேற வக்கீலே கிடைக்கலையா?
யோ, ஜட்ஜிக்கு தீர்ப்பு சொல்ல தெரியலையா?
அட பாவி, நீ போட சூர்யா மாதிரி என் புருஷன் துள்ளி தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவர பேரழகன் சூர்யா மாதிரி கூட்டி உருவ வச்சிட்டியாடா பாவி.
யோ, கூட்டு போயா
நீ நல்லா
சரோசா,
போ போயா.
இருப்பியா?
எப்படி நான் முதல் மரியாதை வாங்காம விட மாட்டேன்.
நீ போடாப்பா, நான் உன்னை எப்படியாச்சும் வெளியே கொண்டாந்துறேன்.
என்னாச்சு?
அதான் அநியாயமா புடிச்சு போட்டாங்களே.
நீங்க கேஸ கொடுத்தீங்க, உங்களையும் சேர்த்து உள்ள வச்சிருவாங்க.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன மாப்பிள்ள, அங்கிள் என்ன சொன்னாரு?
கேச கொடுத்துட்டாருப்பா.
அருணாச்சாக்கா அருணாச்சாக்கா அங்கிளுக்கு அல்வா கொடுத்து கேஸ் வாங்கிட்டியா? ஆமா, என்ன கேஸ்?
கொலை கேஸ்.
எது கொலை கேஸா?
ம்,
ஏப்பா, ஏற்கனவே பரிவட்டம் கேஸ்ல தோத்துட்டேன், இந்த கொலை கேஸ்ல ஜெயிப்பியா? நீ இந்த வக்கீல் வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போனேன்னு வை, உன் பொழப்பு நாரிடும். நான் உங்ககிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்து உங்ககிட்ட ஜூனியரா வேலை செய்யறது இல்லாம அதோட இல்லாம ஒவ்வொரு கேஸா புடிச்சிட்டு வந்து உனக்கு நான் தரேன். இதை நம்பி என் மாமா அவர் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தரேன்ட்டாரு. உன்னை நம்பிதான் வேலையை விட்டுட்டு
தான் வேலையை விட்டுலான்னு இருக்கிறேன். சினிமால ஏதாவது ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன்.
இது என்ன தெரியுதா? கத்தி. இது உன் பார்வைக்கு இந்த மஞ்ச பைக்குள்ள இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா என் பார்வைக்கு உன் கழுத்துக்கு நேரா இருக்குது. அறுத்துரும் ஜாக்கிரதை.
யோ, அதான் இந்த வேலையே பிடிக்கலையா? அதான் பிடிக்கலல்ல.
ஏன்யா என்னது பிடிக்கலையா?
ம்,
ஏப்பா, எனக்கு தெரிஞ்ச சினிமா டைரக்டர் பூபாலன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட போப்பா. போ, நானும் வரேன்.
சரி வா, போறேன் வா.
அந்த குயில் யார் சார்?
ரொம்ப அவசியம். Good morning.
Hello
Hello Ashwin, நான் சௌமிகா பேசுறேன். நான் பெரிய பிரச்சனையில இருக்கேன் ashwin.
என்ன பிரச்சனை கிச்சனை என்ன? இந்த பாருமா, சீன் போடாதம்மா, போனா வைமா.
ப்ளீஸ், நான் சொல்றது கேளுங்க.
My dear assistants, எல்லாம் ரெடியா?
என்னையா வெளியவே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க, இதுதான் நம்ம ஆபீஸ்.
நீங்க திண்ணையில தான் உட்கார்ந்திருக்கீங்க?
நான் வந்துடுறேன் சார்.
சிக்கன பிலிம் சின்னல அதான் இப்படி இருக்குது.
Morning sir.
இயக்குனர் அறை, தயாரிப்பாளர் அறை. யோ தள்ளியா.
My dear assistants, இவர் பேர் ashwin.
வணக்கம்.
நம்ம படத்துல அசிஸ்டன்ட் டைரக்டரா வர்க் பண்ண போறாரு.
Okay sir.
உங்க வரிசையில கடைசி அசிஸ்டன்ட்.
Okay sir.
ஆனா ஏ வரிசையில ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட். புரிஞ்சுதா?
Okay sir.
என்ன குதிரை முத்து திரு திருன்னு முழிக்கிற?
சொல்லுங்க சார்.
இன்னைக்காவது ஃப்ரெஷ்ஷா சீன் கிடைச்சுதா?
வந்திருக்கு சார்.
கொட்டியா கொட்டு.
என்ன சார் இந்த ஆள போய் கொட்டி நீட்டு நம்ம ஆளுகிட்ட நிறைய சரக்கு இருக்கு சார். ஏம்பா கொட்டம்பா?
அதான் சார்.
ஐயோ தம்பி, நீ ரொம்ப ஆர்வக்கோளரா இருக்கியே, அவசரப்படாதப்பா. நீ யூனிட்டுக்கு புதுசு. முதல்ல படத்தோட கதையை தெரிஞ்சுக்கோ. பூஞ்சோலைங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்து பண்ணையாரு கந்து வட்டிக்கு கடன் கொடுக்கிறவன். அவங்கிட்ட கடனை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாத ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்க பாக்குறான். அவங்கிட்ட இருந்து அந்த இளம் பெண் எப்படி தப்பிக்கிறா, கடைசியில தன்னோட காதலோட எப்படி சேர்றாங்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. எப்படி
சார்? ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா கடத்தியோ இல்ல கற்பழிச்சாலோ இல்ல கல்யாணம் பண்ணாலோ இந்திய தண்டனை சட்டப்படி அவனை தூக்கி உள்ள வைக்கலாம் சார்.
எனக்கு ஒண்ணும் தெரியாது நினைச்சியா? ஸ்ரீ பாமர சேஷா அப்படின்னு பேர் வச்சிருக்க. எனக்கா ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சா?
அது என்ன சார் உங்க பேர் ரொம்ப வித்தியாசமா இருக்குது, ஸ்ரீ பாமர சேஷா.
Very good. இப்படித்தான் அடிக்கடி என்கிட்ட கேள்வி கேட்கணும். இவங்களும் இருக்காங்களே, வாயை திறக்கவே மாட்டாங்க. அதாவது தம்பி, நம்ம tamil சினிமாவினுடைய முக்கிய வெற்றி பெற்ற இயக்குநர்களுடைய முதல் எழுத்தை எல்லாம் ஒண்ணு சேர்த்து ஸ்ரீ பாமர சேஷா அப்படின்னு பேர் வச்சிருக்கேன். ஸ்ரீனா நம்ம டைரக்டர் ஸ்ரீதருடைய முதல் எழுத்து ஸ்ரீ. பாலச்சந்தர், பாரதி ராஜா, பாக்யராஜ் இவங்களுடைய முதல் எழுத்து என்ன? பா. மகேந்திர, மணிரத்னம் இவங்களுடைய முதல் எழுத்து மா. ரவிக்குமார், ராஜா இவங்களுடைய முதல் எழுத்து ரா. சேரனுக்கு ஷே, சங்கருக்கு ஷா. இது எல்லாம் ஒண்ணு கூட்டி படிச்சு பாருங்க. ஸ்ரீ பாமர சேஷா. எப்படி என் பேரு?
சார் உங்க பேர்ல இவ்வளவு கதை இருக்கு, நீங்க என்டையர்லி டிஃபரண்ட் சார். சார் நீங்க என்ன அஸ்ட்ராலஜரா?
அதாவது தம்பி, இந்த சினிமாவுல நடிக்க வந்தவன் டைரக்டர் ஆயிடுவான், டைரக்ட் பண்ண வந்தவன் வசனகர்த்தா ஆயிடுவான். இப்ப என்னையே எடுத்துக்கங்களேன், நான் நடிக்க தான் வந்தேன், ஆனா டைரக்டர் ஆயிட்டேன். இருந்தாலும் நான் சூப்பரா நடிப்பேன்ல.
சார் ஒரு டயலாக் பேசி காட்டுங்க சார்.
டைலாக் நானு வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, எதற்கு கேட்கிறாய் கிஸ்தி? நீ எங்களோட வயலுக்கு வந்தாயா, ஏற்றம் இறைத்தாயா, நாத்து நட்டாயா, இல்லையே கொஞ்சி குளவாடும் எங்கள் குல tamil பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மாமனா மச்சானா மானம் கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் பேட்டா? இன்று உங்களுக்கு இல்லை பேட்டா. ஒழுங்கா டிஸ்கஷனை கண்டினியூ பண்ணுங்க. ஓகே, நான் வரட்டுமா?
Okay sir.
ஏப்பா என்ன சொன்னாரு கேட்டீங்களா?
கேட்டேன், கேட்டேன், நல்லா கேட்டேன்.
இது பட்ஜெட் படம், பட்ஜெட் படம்னு எத்தனை தடவை சொல்றது? எதுக்கு இத்தனை கடைங்க?
ஐயா, இது நம்ம போட்ட கடையில சார். நம்ம ஷூட்டிங் நடத்துறோம்னு அவங்களே கொண்டாந்து போட்டு வியாபாரத்தை பண்றாங்க.
படத்துக்கே வியாபாரத்தை சரி, ஏமா டைரக்டர் பார்த்தா விஷ் பண்ண மாட்டியா?
நான் என்ன பண்றது?
வணக்கம் சார்.
அந்த மரியாதை இருக்கட்டும். வில்லன் எங்கப்பா?
தம்பி ரெடி பண்ணிட்டார் சார். நீங்க சொன்ன மாதிரி தம்பி சீக்கிரமா ரெடி பண்ணிட்டார் சார்.
Very good.
Sir, ஒரே ஒரு தடவை மானிட்டர் பாத்துலாம் சார்.
என்னது மானிட்டர்? எதுக்கு மானிட்டர்? மானிட்டர்ல ஒரு தடவை பாம்பு அடிக்கணும், டேக்ல ஒரு தடவை பாம்பு அடிக்கணுமா? நோ, நான் ஆக்ஷன்.
ஐயோ, ஷூட்டிங் பாம்பு இல்லையா?
ஷூட்டிங்ல பாம்பு வச்சானா? முதல்ல எடுத்து விட்டு கிளம்புங்கடா.
எடுங்க எடுங்க எடுங்க.
பணம் எடுக்காத.
இப்ப மகன் தெரியுது.
பணம் எடுத்துட்டா.
ஓகே,
என் பணத்தை வாங்கிட்டு. டேய், நான் பாம்பு வைக்க சொன்னேன், அதுக்காக ஒரிஜினல் பாம்பு வைக்க.
தம்பி கிட்ட எதை சொன்னாலும் தம்பி லைவா தான் செய்யும்.
லைவா தான் செய்வான். ஏற்கனவே பத்து பேர் லைஃப க்ளோஸ் பண்ணிட்டான், நம்மள வேற இப்படி லைவா நிக்க வச்சுட்டான். ஏண்டா இனிமே நான் எப்படிடா பட்ஜெட்ல படம் எடுப்பேன்?
அதுக்கு தான் நான் அப்பயே சொன்னேன் சார், மானிட்டர் பார்க்கலாம் சார், மானிட்டர் பார்க்கலாம் சார் சொன்னேன்.
எங்கடா அவன்?
அவன் எஸ் ஆயிட்டான்.
அவன் எஸ் ஆயிட்டான். நான் அவனை டபுள் வாங்குறேன்.
அவனை வேலைக்கு சேர்க்கலாம்னு நம்மள இங்க சேர்த்துட்டானே. நான் சொன்ன அதே பையன் தான். கூட்டின்னு வரட்டுமா? பாக்கலான்றீங்களா? சரியா, ஓகே. அப்பாடா.
என்ன சொன்னாரு?
அவர்கிட்ட பேசிட்டேன். அவருக்கு ஏதோ சின்ன வேலை தான், ஒரு ரெண்டு நாள் அந்த பக்கம் வரவேணான்றாரு.
அப்படியா? சரிப்பா, ஆள விடு.
அப்புறம் போலாம்ல. நான் வரேன்.
தம்பி, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தான் second hero.
Okay sir.
Director அம்மாவோட முதல்ல பார்த்துட்டு மூஞ்சி நல்லா இல்ல அப்படி இப்படி வேண்டாம் நாங்க <laughs> நாங்கெல்லாம் சொல்லி ஒரு வழியா ஒத்துக்க வச்சுட்டோம். இப்ப அவங்க ஆபீஸ்க்கு வந்துகிட்டு இருக்காங்க. அது சரி, ஏதாவது கில்மா கில்மா வச்சிருக்கீங்களா?
என் குடும்பம் ரொம்ப கஷ்டத்துல இருக்கு சார். என்கிட்ட பணம் எல்லாம் இல்ல.
என்ன தம்பி, குடும்ப கஷ்டத்துக்கு சினிமாவுக்கு சம்பந்தமே இல்லையே. கஷ்டப்பட்டா தானே சினிமாவில முன்னேற முடியும். அது சரி, போய் நாடகம் கிடத்த நடிச்சு முன்னேற போங்க. நெக்ஸ்ட். வந்துட்டாங்க சினிமாவோட நடிக்கிறதுக்கு வெறுங்கைய வீசிக்கிட்டு. நீலாம் ஆனா உனாதான் போ, ஹோட்டல்ல போய் அண்டாவை கடை கடன்னு உருட்டிக்கிட்டு. அப்புறம் தம்பி, உங்க பேரு?
மருது பாண்டி சார்.
ஊரு?
மதுரை.
மதுரையா? அட நம்ம ஊருக்கார பயிலுங்கப்பா. ஆமா, மதுரையில இருந்து வர்றவங்க கதை, வசனம், டைரக்ஷன், பாடல்கள், எடிட்டிங் வருவாங்க. நீங்க மட்டும் நடிக்க வந்திருக்கீங்களா என்ன?
பொதுவாவே எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க சார்.
என்ன பழமொழி?
மதுரையை சுத்தின கழுத ஊரை விட்டு போகாதுன்னு.
ஓஹோ, இந்த கழுதை மட்டும் இங்கே வந்திருக்குங்கிறீங்களா? ரொம்ப நல்லா போச்சு. அப்பா என்ன பண்றாரு?
அப்பா விவசாயம் பண்றாரு சார் ஊர்ல.
எத்தனை ஏக்கரு?
தோட்டம் தோறம் எல்லாம் வித்தா ஒரு பத்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் தேரும் சார்.
இந்த மாதிரி தான் சொல்லணும். சினிமாவில நடிக்க வர்றவங்க இந்த மாதிரி தான் சொல்லணும். அம்மா என்ன பண்றாங்க?
House wife sir.
House ஒய்ஃபா? நகை நட்டு எவ்வளவு தேரும்?
அது ஒரு மூணு நாலு லட்சம் ரூபாய் தேரும் சார்.
இன்னைக்கு காலையில வந்ததுல இருந்து நீ தாயா நல்ல செய்தியா சொல்லிக்கிட்டு இருக்க. அது சரி தம்பி, எவ்வளவு சமாச்சாரம் இருக்கு இப்ப?
இப்ப எதுவும் எடுத்துட்டு வரலையே சார்.
என்னையா காலை வாரிட்ட? அப்ப எப்பதான் எடுத்துக்கிட்டு வருவ?
ஊருக்கு போன் பண்ணா அப்பா எடுத்துட்டு வந்துருவாரு சார்.
அப்பா எடுத்துட்டு வந்துருவாரு. அப்ப உடனே அப்பாவுக்கு நீ போன் பண்ணு, பணத்தை கொண்டாந்து என்கிட்ட கொடு. வர்ற வெள்ளிக்கிழமை ஷூட்டிங், ஸ்ட்ரைட்டா போய் ஹீரோ ஆயிடு. ஏன் தெரியுமா சொல்றேன், நீ நம்ம ஊருக்கார பையன், மதுரை மதுரை.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார்.
கவலையே படாதய்யா, பணத்தை கொட்டா பணத்தை கொட்டா.
அப்பா கிட்ட சொல்லி எடுத்துட்டு வந்துடுறேன் சார்.
காலையில ஷூட்டிங், சாயந்தரம் ரிலீஸ் போ. நெக்ஸ்ட்.
தம்பி, உங்க ரெசியூம் எல்லாம் பார்த்தா எங்களுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
சரி.
நீங்களே சினிமாவுல நடிக்க போறீங்களா?
இல்ல சார், ஆர்ட் பிலிம் நடிக்கலாம்னு வந்திருக்கேன்.
ஆர்ட் பிலிமா? எங்க கிட்டே ஒரு ஆர்டர் இருக்கு.
அப்படியா சார்?
நாற்பது இடத்துல கட்ட போறோம்.
ரொம்ப பெரிய ஆடு போல.
கிலோ தேரும். ஆமா, பெரிய ஆடு. இந்த மேடம் வந்துட்டாங்களே.
வணக்கம் மேடம்.
மேடம், இது சம்பந்தப்பட்ட ஆடு எடுக்க மாடலா வந்திருக்காரு.
ஆமா madam.
Remove shirt and pant.
என்னது ட்ரெஸ்ஸா கேட்டணுமா? என்ன ஆடு சார் இது?
எல்லாருக்கும் உபயோகப்படுற ஆடுதான். வெயில் காலம் பாருங்க.
ஓ, பவுடர் சம்பந்தப்பட்ட ஆடா?
No no, it's round guard.
Round கார்டா?
என்ன புரியலையா? ரவுண்ட் கார்டுனா படை சொரிசரங்கு சம்பந்தப்பட்ட ஆடு எடுக்க போறோம்னு மேடம் சொல்றாங்க.
அப்படின்னா ஐயோ, சொரி நான் நடிக்க மாட்டேன் சார்.
இந்த பாருங்க மேடம், வர்றவங்க கிட்ட எல்லாம் சொரி சரங்கு படை அது இதுன்னா எல்லாருமே ஓடி போயிருவாங்க. அப்புறம் நமக்கு காசு சேராது. உங்களுக்கு தெரிஞ்சவே உட்கார்ந்திருக்கேன், நீங்க கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி.
ஓகே, <laughs> உள்ள வாங்க.
குட்டி தெரியாம நடிக்கிறாளே.
ashwin, ம் உங்க ரெஸ்யூமை பார்த்தோம், we are satisfied. Photos இருக்கா உங்ககிட்ட?
போட்டோஸா? போட்டோஸ் எதுக்கு?
ஆடு எடுக்கத்தான்.
ஆடா? No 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 no, I am not a actor, I am a director.
ஏன் ashwin, பார்க்க ஸ்மார்ட்டா ஹேண்ட்ஸமா இருக்கீங்க, நடிக்கலாமே.
நானு டைரக்டா டைரக்டர் ஆகணும் மேடம்.
தம்பி, டைரக்டர் ஆயிட்டு ஹீரோ ஆகிறது ஒரு ஸ்டைல் இருக்கு. அதாவது நம்ம சேரன், நம்ம இந்த இந்த எஸ் ஏ சூர்யா மாதிரி. இன்னொன்னு இருக்கு, ஹீரோ ஆயிட்டு டைரக்டர் ஆகிறது இன்னொரு ஸ்டைல், சிம்பு, அர்ஜுன் மாதிரி. நான் என்ன சொல்றேன்னா, ஹீரோ ஆயிட்டு அப்படியே கொஞ்சம் காலம் கழிச்சு டைரக்டரா மாதிரி இருக்க.
பண்றேன் சார்.
அம்மா பண்றேன்ட்டாரு.
Very good. உங்க போட்டோஸ் கொடுத்துட்டு போங்க. ஆனா இது கொஞ்சம் செலவாகுமே.
ஐயோ,
அதாவது இப்ப உங்ககிட்ட எவ்வளவு இருக்கு?
ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் இருக்கு.
டுவெண்ட்டியா? ரொம்ப கம்மி. ஓகே, அத கொடுங்க. அப்புறம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா வாங்கிக்கிறோம்.
என்ன ஆடுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து
இந்த ஆடு வந்ததுக்கு பின்னாடி நீங்க எங்கேயோ போயிருவீங்க, பழைய பரேஞ்சுக்கு வந்துருவீங்க.
Thank you madam, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் மேடம்.
கண்டிப்பா மறக்க மாட்டீங்க.
எங்க மேடத்தை நீங்க மறக்கவே மாட்டீங்க.
இவன் வேற.
ஏப்பா, அந்த போன்ல என்ன பாருங்க, அதை எடுத்து முதல்ல பையில வைப்பா.
வைக்கிறேன்.
நான் தான் டைரக்டர்கிட்ட சேர்த்து விடுறேன்னு சொன்னேனே, எனக்கு தெரியாம அந்த ப்ரொடியூசர் பொண்ணுகிட்ட பணத்தை கொடுத்து எதுக்கு அந்த விளம்பர படத்துல நடிச்ச நீ?
என்ன பெரிய ஆள் ஆக்குறேன்னு சொன்னாப்பா.
ஏற்கனவே நீ ஆறடி உயரம், இதுக்கப்புறம் எப்படி உன்னை பெரிய ஆள் ஆக்குறது?
அவர் இதோ வராரு ஹலோ சார், நீங்க தானே மவுண்ட் ரோட்ல கட் அவுட்ல இருக்கிறது?
என்ன கட் அவுட்லாம் வைக்கிறேன்னு சொன்னாப்பா. கட் அவுட்டா? அதுக்குள்ள வா.
பெரிய கட் அவுட்ல சார்.
அப்படியா? என்னப்பா இது? எஸ், ஆமாப்பா. By the by.
ஐயோ வேணாம் சார்.
ஐயோ,
என்ன இது? நடிகர் கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க, இது என்னடா கையே கொடுக்க மாட்டேன்னு போது என்ன விளம்பரப்படுத்தலாங்க?
ஒண்ணும் புரியலையே. விளம்பரப்படுத்துறாளுங்க?
தம்பி ஒரு நிமிஷம் நில்லுப்பா, தப்பா இது நினைச்சுக்காத. அந்த மருந்து தடவுனதும் படம் சரியா போச்சா?
என்ன மருந்து?
அதான்ப்பா போஸ்ட்ல இருக்க அந்த மருந்து.
ஐயோ,
பட விளம்பரத்தில் நடிக்க வச்சுட்டாலே. ஆஹா, ஏப்பா என்னப்பா இது?
என்ன இப்படி பண்ணிட்டாளுங்க?
அதுக்குதான் என்ன கூட கூட்டிமோன்னு சொல்றது. சொரி சரங்கு தேமலு பட மருந்து. ஐயய்ய, நானே கொஞ்சம் தள்ளி நின்னுக்கிறேன்.
என்ன என்ன ஐயா காணோம்? இடத்த கரெக்டா சொன்னியா?
சொன்னல, கரெக்டா வந்துருவாரு. வந்துட்டாரு. வாங்க ஐயரே, வாங்க வாங்க வாங்க. நான் சொன்னல கரெக்டா வந்துருவாங்க.
ராசிக்கார ஐயரு.
வர வழியில டிராபிக்ல மாட்டி விட்டேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
அவர் ஹையர்ல நல்ல இடத்துல ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சுடலாமா? இருக்கு, இதோ ஆரம்பிச்சுடலாம்.
ஐயரே உட்காருங்க. ஐயா எப்படி நாங்க சொன்னோம்ல.
சிவா.
ஐயா, இவங்க தாத்தா எக்மோர் ஸ்டேஷனுக்கே பூமி பூஜை போட்டவரு.
அப்படியா? சாமி கைய கொடுங்க.
என்ன ஓய் இதெல்லாம்?
இவங்க அப்பா எல்ஐசி பில்டிங்கே பூஜை போட்டவரு.
அப்படியா?
ஆமா.
நல்ல நாங்க இருக்கோம்ல. சாமி கொடுங்க கொடுங்க.
எனக்கு அதிசயம் விடப்பட்டு போல இருக்கே.
ஸ்பென்சர் பிளாசாவுக்கே பூமி பூஜை போட்டவரு. இவங்க பரம்பரையில யாரு பூஜை போட்டாலும் அந்த பில்டிங் ஓஹோன்னு வளரும்.
அப்படியா?
அவ்வளவு ராசியான குடும்பம்.
சாமி கைய கொடுங்க.
சொன்னா கேட்க மாட்டேங்குதே. ஓம் பூமாதேவி நமோ பூமி பூஜாம் கரிஷ்யாமி. யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாம் தராம் குரீர் தஸ்மை பிரம்மஜ பிரம்மாயாம் ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததுஹோ தீர்காயுஷமஸ்தோ க்ஷேமமேவாவருந்தே.
சாமி, நம்ம கட்டடத்துக்கு கடைக்கால் எந்த இடத்துல தோண்டினா நல்லா இருக்கும்?
ஈசானி மூலை ரொம்ப யோகமா இருக்கும், ராசியா இருக்கும், அமோகமா இருக்கும். இந்த இடத்துலயே தோண்டு இருக்கும்.
அதான் ஐயர் சொல்லிட்டார்ல, வாங்கப்பா தோண்டுங்க. ஐயா எங்கேயோ போக போறாரு. ஏதோ புதையலா இருக்குமோ?
நோண்டு நோண்டு.
ராசியான ஐயர், நான் சொல்லல.
பெரிய புதையலா மாட்டிக்கிச்சியா? நீ சொன்னது மாதிரி நான் எங்கேயோ போப் போறேன்.
கண்டிப்பா போதான் போறீங்க.
ஆ, எடுங்க எடுங்க. ஐயரே, நீ ரொம்ப கைராசியான ஆளியா.
என்ன தொட்டதெல்லாம்
என்ன இருக்குன்னு தெரியலையே.
பெரிய பெரிய எடுப்பா, மூடி எடுப்பா.
இந்த புதையல்ல நேக்கும் ஒரு பங்குண்டு.
உங்களுக்கு இருக்கு சாமி.
அப்ப எனக்கு?
உனக்கு இருக்கியா? தம்பி, அந்த மூடியை பாருங்க.
என்ன அது? யோ, எவ்வளவு தலைய வெட்டி கொண்டு வச்சிருக்காரியா?
ஆமா, அந்த இடத்துல எதுக்கா குழி தோண்டிங்க?
கட்டடம் கட்ட பூமி பூஜை போட்டோம், அதுக்காக கடைக்கால் தோண்டோமா.
யார் யா உங்களை தோண்ட சொன்னது?
இந்த ஐயர் தாமா சொன்னாரு. உங்க தாத்தா தானா எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கே, அதுக்கே கடைக்கால் தோண்ட சொன்னாராம். ஓ சொல்லியா?
அவங்க அப்பா எல்ஐசி பில்டிங்கே கடற்கல் நோண்ட சொன்னார் மேடம். இவரு ஸ்பென்சர் பிளாசாவுக்கே கடற்கல் நோண்ட சொன்னாராம். அவ்வளவு ராசியான.
Stop it. ஒருவேளை ரத்த பலி கொடுக்க சொன்னீரோ?
ஐயோ, அப்படியெல்லாம் இல்ல மேடம், புதையல் இருக்குன்னு நினைச்சிட்டேன்.
பாவம் மேடம், ஆடு மாடு கோழியை கூட பலி கொடுக்க சொல்ல மாட்டார் மேடம்.
ம், அப்ப ஒரே அடியா மனுஷனை பலி கொடுத்தாரா?
ஈஸ்வரா,
என்னை எங்கேயோ கொண்டு நிப்பாட்டுன்னு சொல்லிவிட்டு என்ன எங்கேயோ கொண்டாந்து நிப்பாட்டி விட்டாங்க மேடம்.
ம், சரி சரி.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் தெரியாது மேடம்.
எப்போ என்கொயரினாலும் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போகணும். உங்க அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டு போங்க. இன்ஸ்பெக்டர், இவங்க அட்ரஸ் எல்லாம் நோட் பண்ணுங்க, போங்க.